الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام على عباده الذين اصطفى، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير وما أهل لغير الله به. الآية. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: ما أنهر الدم وذكر اسم الله فكل، أو كما قال صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. அல்லாஹினுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் நம் உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னவர்களுடைய தோழர்கள், குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வந்த தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், ஃபுகஹாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹினுடைய மேலான ரஹ்மத்தையும் அவனுடைய பொருத்தத்தையும் பெற்றுக்கொண்ட நல்லடியார்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை கபூல் செய்தருள்வானாக. வாழும் காலமெல்லாம் நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் வாழக்கூடிய பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் தக்குவா என்னும் இறையச்சத்தை எடுத்து நடப்பதற்கு ரப்புல் ஆலமீன் தௌஃபீக் செய்தருள்வானாக. இந்த பாலக்கரை வட்டார ஜமாஅத்துல் உலமா சபையின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற இந்த சிறப்பு நிகழ்ச்சி ஏறத்தாழ நிறைவு பெற்றுவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். இங்கே நான் நிற்பது என்பது ஒரு கல்யாண வீட்டுக்கு வந்தார் ஒருத்தர், அவர் மாப்பிள்ளையாக்கிட்டாங்க, அது மாதிரி உள்ள நிலைப்பாடு தான். இல்லை என்றால் ஹசரத் அவர்களுடைய நிகழ்வு தான் அது முழுமையானதும் நிறைவானதும் முக்கியமானதும். நூல் வெளியீடு என்று இருப்பதனால் அது சம்பந்தப்பட்ட சில விஷயங்களிலும் கசாயிகளுக்கான செய்திகளை சொல்ல வேண்டுமாய் நான் பணிக்கப்பட்டிருக்கிறேன். நேரம் ஆகிக் கொண்டிருக்கிறது. சுருக்கமான நேரத்தில் நாம் ஆடு அறுக்கும் பொழுது, அதுவும் இறைச்சி விற்பனையாளர்கள் எதை கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை மட்டும் சுருக்கமாக நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் குர்ஆனிலே தெளிவாக சொல்லிவிட்டான், ஹுர்ரிமத் அலைக்குமுல் மைத்தத்து, செத்து போன பிராணி ஹராமாக்கப்பட்டிருக்கிறது என்று. ஷரியாவிலே எது ஹராமாக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்பட்டதோ அது ஏன் ஹராம் என்று கேள்வி கேட்கக்கூடாது என்பதை ஹசரத் அவர்களே சொல்லிவிட்டார்கள். லிகுல்லி உம்மத்தின் ஜஅல்னா மன்சகன் ஹும் நாசிகூஹு ஃபலா யுனாசிஉன்னக ஃபில் அம்ர். மக்கா காஃபிர்கள்லாம் வந்து கேட்டாங்க, அது என்ன அல்லாஹ் சாகடிச்சா ஹராமுங்கிறீங்க, நீங்க சாகடிச்சா ஹலாலுங்கிறீங்க. ஒரு வித்தியாசமான கேள்வி. நம்ம நினைச்சுக்கிட்டு இருப்போம் இந்த காலத்துல இருந்த பெரிய அறிவாளிகள் இருக்கிறாங்கன்னு. அந்த காலத்திலே இருந்த அறிவாளி அல்லாஹ் சாகடிச்சா ஹராமுங்கிறீங்க, தானா செத்து போச்சு, அல்லாஹ் சாகடிச்சுட்டான், அது ஹராமுங்கிறீங்க. நீங்க கழுத்துல கத்தி வச்சு அறுத்தா ஹலாலுங்கிறீங்க. அப்ப நீங்க சாகடிச்சது ஹலால், அல்லாஹ் சாகடிச்சது ஹராமா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு ரப்புல் ஆலமீன் சொன்ன பதில், இல்லை இல்லை, விஞ்ஞான பூர்வமா அறிவுபூர்வமா யோசிச்சு பாருங்க, இதுல முறைப்படியாக இருக்கும்பொழுது ரத்தம் எல்லாம் வெளியேறிடுது, செத்து போன ரத்தம் உள்ள உறைஞ்சிருது, அது உடலுக்கு ஆபத்து, அப்படி இப்படி எல்லாம் அதெல்லாம் உண்மைதான். ஆனால் அப்படியெல்லாம் அல்லாஹ் பதில் சொல்லல. அல்லாஹ் சொன்ன பதில் ஒரே பதில், லிக்குல்லி உம்மத்தின் ஜஅல்னா மன்சகன் ஹும் நாசிகூ. ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் நாம் ஒரு வழிமுறையை ஆக்கி இருக்கிறோம், ஒரு வணக்க வழிபாட்டை ஏற்படுத்தி இருக்கிறோம், அதை அவர்கள் செயல்படுத்துகிறார்கள். ஃபலா யுனாசிஉன்னக ஃபில் அம்ர், இந்த விஷயத்திலே அவர்கள் உங்களிடத்திலே தர்க்கமும் செய்ய வேண்டாம், மூக்கையும் நுழைக்க வேண்டாம். அல்லாஹ் ஹலாலாக்குனது ஹலால், அல்லாஹ் ஹராமாக்குனது ஹராம். இது ஏன் அது ஏன் அந்த கேள்விக்கு இடமில்லை. அதனால முதலாவது விஷயம் மைத்தத் ஹராம், செத்து போன பிராணி ஹராம். எதுக்காக நான் இதை சொல்றேன்னு சொன்னா, பல இடங்களில் செத்து போன பிராணிகள் விற்கப்படுகிறது, இறைச்சி விற்கப்படுகிறது. ஒரு பிராணி செத்துட்டா அதனுடைய தோல், அதனுடைய இறைச்சி, அதனுடைய எந்த பாகமாக இருக்கட்டும், எதையும் அப்படியே விற்பதும் கூடாது, வாங்குவதும் கூடாது, சாப்பிடுவதும் கூடாது, அன்பளிப்பாக கொடுப்பதும் கூடாது, எந்த வகையிலும் பயன்படுத்த முடியாது. தோல் இருக்கிறது, அந்த தோலை எடுத்து பதனிட்டு பயன்படுத்திக் கொள்ளலாம், தோலை பதனிட்டு பயன்படுத்தலாம். ஆனால் இல்லை என்றால் செத்து போன பிராணி நஜீஸ், அசுத்தம். அது குர்ஆனிலே தெளிவாக சொல்லப்பட்ட விஷயம். ஆனா இன்னைக்கு செத்து போன மாட்டிறைச்சி அடிமாட்டு விலைக்கு கிடைக்கும், யாருக்கும் தெரியாமலேயே கொடுக்குறாங்க. பல ஹோட்டல்ல பீஃப் பிரியாணி 25 ரூபா 30 ரூபான்னு போட்டு விற்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் எப்படி சாத்தியப்படுதுன்னா இது மாதிரியான இறைச்சியை வைத்து. அது எங்கெங்க நடக்குது? பல இடங்கள் நடக்குது. இங்க நடக்குதா இல்லையான்னு எனக்கு தெரியாது, இங்க உள்ளவர்களுக்கு தெரியும் அது. ஆனால் பல இடங்களில் அது நடக்கிறது. அதனால செத்து போன பிராணியினுடைய இறைச்சி எந்த பகுதியையும் பயன்படுத்தக்கூடாது, யாருக்கும் கொடுக்கவும் கூடாது. இறைச்சி வியாபாரிகளுக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்குது. ஏனென்றால் அவர்கள் இந்த ஊர் மக்களை சாப்பிட வைக்கிறார்கள். ஹலாலானதை சாப்பிட வைக்க வேண்டும். அவங்க சம்பாதிக்கிறது, அவங்க கொடுக்கிறது, இது எல்லாம் ஹலாலாகணும்னு சொன்னா மக்களை ஹலாலான முறையில் சாப்பிட வச்சாதான் அவங்களுடைய சம்பாத்தியம் ஹலாலாகும். இல்லாட்டி அவங்களுடைய வருமானம் ஹராம்.
வருமானம் ஹராம் என்பது அவங்களுக்கு மட்டுமல்ல, அவங்களுடைய மனைவி மக்களுக்கும் போய் சேருது, சந்ததி சந்ததியா போய் சேருது ஹராம். இது ரொம்ப பேணுதலாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். நாம் எந்த இறைச்சியை மக்களுக்கு கொடுக்கிறோம்? பல கடைகளை பல ஹோட்டலுக்கு போறோம், எங்கேயாவது என்றால் அசைவம் என்றால் எங்கே போய் சாப்பிட முடியாது. ஹலால்னு போட்டிருந்தா கூட பல ஹோட்டல்ல ஹலாலும் போட்டிருப்பாங்க, அங்க ஹலாலா இருக்காது. யோசிச்சு போகணும், உறுதிப்படுத்திட்டு போகணும், இங்க ஹலாலான முறையில் தான் வருகிறதா. பல ஹோட்டல்ல நாய்க்கறி போடுறாங்க. நாய்க்கறிங்க ஆட்டுக்கறியும் இல்லை மாட்டுக்கறியும் இல்லை. இது பல சமயங்கள்ல செய்திகள்ல வந்தது, நாய்க்கறியை போடுறாங்க. அப்ப நம்ம எங்க போய் நம்ம ஹோட்டல்ல மேஜையில போய் உட்கார்ந்து நம்ம எடுத்து பார்க்குற லிஸ்ட்டை பார்த்துட்டு அதை இதுன்னு ஆர்டர் பண்றோம். அதுவும் குறிப்பா சிக்கன் 70 வகையில ஒரு சிக்கன் தான், ஆனா 70 வகையா சமைச்சு இன்னைக்கு சாப்பிடுறது ஒரு பெரிய வேலையா போச்சு சமுதாயத்துல. ஹோட்டல் வச்சா எப்படி வேணாலும் ஓடி இருந்துடலாம். அதனால நாம் போகிற ஹோட்டலுக்கு, அதனால பிள்ளைகளை படிக்க வைக்கிறோம், ஹாஸ்டலுக்கு போறாங்க, ஹாஸ்டல்ல போய் எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாது சொல்ல போனால் மசாலா இந்த அளவுக்கு சொல்லப்பட்டு இருக்குது. அவங்க ஒரு பக்கம் இறைச்சி சமைக்கிறாங்க, இன்னொரு பக்கம் காய்கறி. சால்னால போடுற கரண்டியை கூட மாற்றக்கூடாது. அது பிஸ்மில்லா சொல்லாமல் அறுக்கப்பட்ட இறைச்சி என்றால் அதிலே போட்ட கரண்டி எடுத்து இதுல போட்டா இதுவும் சேர்ந்து நஜீஸாயிரும். ஹலாலான பொருளும் ஹலால் ஹராம் அவ்வளவு முக்கியமானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்ன அவ்வள மா யன்தினு மினல் இன்சான் பதனுஹு. மனிதனுடைய உடல்ல முத முதல்ல நாரி போறது அவனுடைய வயிறு. ஃபமன் இஸ்ததாஅ அன் யஅகுல அல்லா யஅகுல இல்லா தய்யிபன் ஃபல்யஃஅல். ஹலாலை தவிர வேறு எதையும் சாப்பிடக்கூடாது என்று முடிந்தால் அவர் அப்படி செய்து கொள்ளட்டும். எதை சாப்பிட்டாலும் நாரி போயிடும். ஆனால் ஹராம் இருக்கிறதே துன்யாவையும் நாரடிக்கும், ஆகிரத்தையும் நாரடிக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும். எனவே இறைச்சி விற்பனையாளர்கள் முதல்ல ஹலால் எது, மைத்தாவை விட்டும் இறந்து போன பிராணியை அறவே கை வைக்கவே கூடாது. தானா செத்து போச்சு அல்ல பட்டியல் போடுவோம். அல் முன்கனிகா வல் மௌகூதா வல் முத்தரத்தியா வல் நத்தியா, கழுத்து நெரிக்கப்பட்டு இறந்த பிராணிகள், அடித்தே கொல்லப்பட்டவை, 2 ஆடுகள் அல்லது 2 மாடுகள் முட்டி மோதி இறந்து போனவை, அல் முத்தரத்தியா மேலிருந்து கீழே விழுந்து செத்து போனவை, இது எல்லாமே செத்த பிராணிகள்ல கட்டுப்பட்டது. இதுல எதையும் நாம் ஹலால் என்று சொல்ல முடியாது. அதனால ஒரு பிராணி ஹலால் ஆகணும்னு சொன்னா முதல் விஷயம் அறுக்கிறவர் யாராக இருக்கணும். அல் முஸ்லிம் அல் ஆக்கில், இந்த இரண்டு நிபந்தனை இருக்குது. அஹ்லே கிதாப் வேதக்காரர்கள் அது தனி மசாலா, அது கொஞ்சம் விரிவாக பேச வேண்டிய விஷயமும் கூட. அதனால அந்த பிரச்சனை இங்க கொண்டு வரல. முஸ்லீமாக இருக்கணும் இருப்பவர். அல்ல ஆக்கில், புத்தி சுவாதீனம் உள்ளவராக இருக்கணும். வயசுக்கு வந்திருக்கணுங்கிற கட்டாயம் இல்லை. வயசுக்கு வந்திருக்கணுங்கிற கட்டாயம் இல்லை. வயசுக்கு வராத விளக்கம் உள்ள பையனாக இருந்தாலும் அவர் ஆட்டை மாட்டை அறுக்கலாம். ஆணாகத்தான் இருக்கணுங்கிற கட்டாயமும் இல்லை, பெண்ணும் அறுக்கலாம். பெண்களுக்கு கோழி அறுப்பதிலே ஆடு அறுப்பதிலே நம்ம பயிற்றுவித்திருக்கிறோம் என்றால் அவர்களும் அறுக்கலாம். அல் முஸ்லிம் அல் ஆக்கில், முஸ்லீமாக இருக்கணும், புத்தி சுவாதீனம் உள்ளவராக இருக்கணும். அப்படிப்பட்ட நபர்கள் அந்த பிராணியை அறுக்க முடியும். அறுக்கும் போது என்ன செய்ய வேண்டும்? நமக்கெல்லாம் தெரியும், பிஸ்மில்லா சொல்லணும். குர்ஆனில பிஸ்மில்லா சொல்லி அறுக்கப்படணும். இங்கே பெருவாரியாக ஹனஃபி மதுஹபை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள் என்பதனால ஹனஃபி மதுஹபின் படி வேண்டுமென்றே பிஸ்மில்லாவை விட்டுவிட்டால் அதை சாப்பிடுவது ஹராம். ஏனென்று சொன்னால் பிஸ்மில்லா சொல்லி அறுப்பது கட்டாயம். அது குர்ஆனில இந்த அளவுக்கு வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் பிராணிகளை பற்றி சொல்லுகிற ஏராளமான இல்லை பல இடங்களில், இன்னும் சொல்லப்போனால் எல்லா இடங்களிலுமே இந்த பிஸ்மில்லாவை சேர்த்தே சொல்லியிருப்பான். ஃபகுலு மிம்மா திக்ரஸ்முல்லாஹி அலை, எதன் மீது அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை சாப்பிடுங்கள். அதோட எல்லாம் நிறுத்தல்ல. அடுத்து வலா தஅக்குலு மிம்மா லம் யுத்கர் இஸ்முல்லாஹி அலை, எதன் மீது அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லப்படவில்லையோ அதை சாப்பிடாதீங்க. சாப்பிடுங்கிறதுக்கும் பிஸ்மில்லா சொன்னதை சொல்றோம், சாப்பிடாதீங்க சொல்றதுக்கும் பிஸ்மில்லா சொல்லாததை சாப்பிடாதீங்க. இதை வேறுபடுத்தி சொல்ல வேண்டிய என்ன அவசியம் இருக்குது? குர்ஆன்ங்கிறது அவ்வளவு வட்டுருக்கமானது. ஆனால் வார்த்தைகளை அல்லாஹ் அதிகப்படுத்துகிறான் என்று சொன்னால் காரணம் இல்லாமல் இல்லை. பிஸ்மில்லா சொல்வது அவ்வளவு முக்கியம். இன்னொரு இடத்துல அல்லாஹ் இப்படி கேட்பான், வமாலக்கும் அல்லா தஅக்குலு மிம்மா லம் யுத்கர் இஸ்முல்லாஹ் வமாலக்கும் அல்லா தஅக்குலு மிம்மா திக்ர இஸ்முல்லாஹி அலை. அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லப்பட்டதை சாப்பிடாமல் இருப்பதற்கு உங்களுக்கு என்ன? ஏன் நீங்கள் சாப்பிடக்கூடாது? இப்படியும் நினைக்கக்கூடாது. நாங்கெல்லாம் வந்து வெஜ்ஜு, நான்வெஜ் எங்களுக்கு பிடிக்காது, நாங்கள் நான்வெஜ்ஜு சாப்பிட மாட்டோம். சில பேர் அதையும் பெருமையாக பேசிக்கொள்வாங்க. என் கல்யாணத்துல கூட நான் நான்வெஜ் தாங்க சாப்பிட்டேன், வெஜ்ஜு தாங்க சாப்பிட்டேன். நான் யாரையும் குறை சொல்வதற்காக இல்லை, அது பெருமையான விஷயம் அல்ல. ஒருத்தருக்கு இறைச்சி உடம்புக்கு ஒத்துக்கல்ல, ஒரு சிலருக்கு சிக்கன் பிடிக்காம இருக்கலாம், சிலருக்கு வந்து பீஃப் பிடிக்காம இருக்கலாம். அதனால அவர் சாப்பிடல, மனசுக்கு பிடிக்கல, உடம்புக்கு ஒத்துக்கல்ல, சாப்பிடாதது வேற விஷயம். நம்ம முஸ்லீமா இல்லையா? அப்படி நினைச்சு சாப்பிடாமல் இருப்பது பெரும் குற்றம். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துஹர்ரிமு தய்யிபாதி மா அஹல்லல்லாஹு லக்கும். அல்லாஹ் உங்களுக்கு ஹலாலாக்கியதை நீங்கள் ஹராமாக்காதீங்க. அல்லாஹ் ஹலால்னு சொல்லிட்டான், அதை எதுக்கு ஹராமாக்கணும்? நான் சிக்கன் சாப்பிட மாட்டேன், உடம்புக்கு ஒத்துக்காட்டி வேற விஷயம். ஆனா இல்ல, நாங்கெல்லாம் வந்து இதெல்லாம் சாப்பிடுறது கிடையாது, நாங்கெல்லாம் கொஞ்சம் மேல் அப்துல்லா இப்னு சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யார சொல்லலாம், யூத மதத்துல ஒட்டகம் சாப்பிட மாட்டாங்க, ஒட்டக இறைச்சி. அவர்கள் யூதராக இருந்தார்கள், யூத வேதத்தை நன்கு அறிந்தவராகவும் இருந்தார்கள். யார சொல்லலாம், நாங்க எங்க மதத்துல முன் மதத்துல இருக்கும் பொழுது ஒட்டக இறைச்சி சாப்பிட்டதில்லை, சாப்பிடக்கூடாது. இப்ப இஸ்லாத்துக்கு வந்தாச்சு, ஆனாலும் ஒட்டக இறைச்சி சாப்பிடுறதுல மனசுக்கு ஒரு லேசா உறுத்தல் இருக்குது என்கிற மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து நான் ஒட்டக இறைச்சி சாப்பிடாம இருக்கட்டுமான்னு கேட்டாங்க. அல்லாஹ் ஆயத்தை இறக்கி வச்சா, யா அய்யுஹல்லதீன ஆமனு துகுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா, ஈமான் கொண்டவர்களே இஸ்லாத்துல முழுமையாக நுழையுங்கள். ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் இல்ல, முழுமையாக இஸ்லாத்துக்குள்ள வாங்க. அல்லாஹ் எதை ஹலால் ஆக்கிட்டானோ அது எனக்கு ஹலால், எனக்கு உறுத்தலாக இருக்கு, சாப்பிட மாட்டேன் சொல்ல முடியாது. அதனால பிஸ்மில்லாவுடைய விஷயத்துல அல்லாஹ் தஆலா இவ்வளவு விஷயங்களை சொல்லுகிறான். நீங்கள் பிஸ்மில்லா சொன்னதை சாப்பிடுங்கள். வஅன்ஆமுன் லா யத்குரூன இஸ்மல்லாஹி அலை, அவர்கள் பிஸ்மில்லா சொல்ல மாட்டார்கள். இப்படி நிறைய வசனங்கள் உண்டு பிஸ்மில்லா சொல்வது பற்றி. அதனால அறுக்கும் பொழுது பிஸ்மில்லா எப்படி சொல்லணும் ஹதீஸ்ல வந்திருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பிஸ்மில்லாஹி வல்லாஹு அக்பர். இப்படி சொல்றது சிறந்தது. ஒருத்தர் பிஸ்மில்லா மட்டும் சொல்லி அறுத்தாருண்டா ஹலால் ஆயிரும். ஆனா சிறப்பு என்ன, பிஸ்மில்லாஹி வல்லாஹு அக்பர் என்று சொல்லி அறுக்கணும். இதை சொல்றதுல கவனம் செலுத்தணும். அதுவும் இறைச்சி வியாபாரிகளா இருக்கணும். சிக்கன் அறுக்கும் போது நிறைய கோழி அறுக்கும் போது வேக வேகமா இருக்கும், பட்டு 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 பட்டுன்னு அறுத்து போடுவாங்க. எத்தனை பிஸ்மில்லா, 7 கோழி அறுத்தா 7 பிஸ்மில்லா சொல்லியிருக்கணும். 100 கோழி அறுத்தா 100 பிஸ்மில்லா சொல்லியிருக்கணும். ஒரு பிஸ்மில்லா ஹோல்சேலா சொல்லி மொத்தமா இருக்க முடியாது. இது கோழி விஷயத்துல ரொம்ப கவனத்துல வைக்க வேண்டியது. இன்னும் நிறைய கோழி வேகமா அறுத்து போட்டுருவாங்க. ஹோல்சேல் பிஸ்மில்லா கூடாது, செல்லாது. ஒவ்வொரு பிராணிக்கும் தனித்தனியாக பிஸ்மில்லா சொல்லணும். பல சமயங்கள்ல ஆடு அறுக்கும் போது ஆட்டு கழுத்துல கத்தியை வச்சிருப்பாரு. கடையில வேலை செய்யறவனை பார்த்து வாயில வந்ததை பேசுவார். பொதுவாக நான் வந்து பொதுவாக கசாயிகள் சந்தையெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் போனதில்லை, சொல்லுவாங்க சந்தையில வர்ற வார்த்தைகள் அசிங்கமான வார்த்தைகளாக தான் இருக்கும். அதாவது வார்த்தை முன்ன பின்ன வரும், எல்லாம் ஆறாங்கரையுமா ஏழாங்கரையுமா தான் வரும். அதுவும் இந்த கசாயிகள் வருவாங்க, முஸ்லீம் அல்லாதவங்க பேசுறது. நாங்கள் யூசுஃபியாவில் கூட்டு குர்பான் கொடுக்கும்போது அதையெல்லாம் சகிச்சுக்கிட்டோம், கொஞ்சம் நிறுத்தப்பட்டிருக்குது. அவன் பேசுற வார்த்தை கத்தி எடுத்தாலே தக்கியா வார்த்தை, இணை வார்த்தை வேற ஒண்ணுதான் வரும். அப்படிதான் பேசுவாங்க. அது வந்து இந்த தொழிலோடு சேர்ந்த ஒன்றாகி போச்சு. முஸ்லீம் வியாபாரிகள் ரொம்ப பேணுதலாக இருக்கணும். இஸ்லாத்துல பேச்சு கலாச்சாரம் ஒன்று இருக்கு. நம்ம எல்லாத்துக்கும் முன்மாதிரி, எல்லாத்துக்கும் நம்ம சமுதாயத்துக்கு முன்மாதிரியா இருக்கணும், எல்லா மக்களுக்கும் நம்ம முன்மாதிரியா இருக்கணும். பேச்சு வார்த்தைகள் நல்லா ஒழுங்காக இருக்கணும், நல்ல வார்த்தைகளை பேசணும். கத்தி எடுத்துட்டா கொஞ்சம் மனசு கல்லாகும், வரக்கூடிய வார்த்தைகள் கல்லாயிடக்கூடாது, மனசும் கல்லாயிடக்கூடாது. இஸ்லாம் அப்படி சொல்லவும் இல்லை. ஆட்டை அறுக்கிறது கல்லாக்கணும் மனசு, அப்படி அல்ல. மிருகவதை என்பது அறவே இஸ்லாத்தில் கிடையாது. அதனால் நல்ல வார்த்தைகளுக்கு நாம முன்மாதிரியாக இருக்கணும். அது மாதிரி சில சமயங்கள்ல வந்து விஷா போனா கூட கழுவ மாட்டாங்க.
அப்படிப்பட்ட பழக்கங்கள்லாம் நிறைய இருக்கும். அது மாதிரியான இடங்கள்ல, சந்தைக்கு போகிற இடங்கள்லையோ கசாயிகள் இருக்கிற இடங்கள்லையோ முஸ்லீம்கள் அப்படி இருக்கக்கூடாது. அது மாதிரி மது அருந்தக்கூடிய பழக்கம், அதை அடிச்சாதான் வேலை நடக்கும். மாட்டை உரிக்கணும்னு சொன்னா கோட்டை போட்டாதான் வேலை நடக்கும். ஷரியாவுடைய பார்வையில் அது பெரிய தவறு, ஹராம் ஹராம் தான். அதனால நம்முடைய முஸ்லீம் கசாயிகளாக இருக்கிறவங்க மற்றவங்களுக்கு முன்மாதிரியாக இருக்கணும். இவங்க ஹராமையே தொட மாட்டாங்க, ஆனா வேலையை கரெக்டா செய்வாங்க. அதனால பிஸ்மில்லா சொல்லும்போது கவனமா இருக்கணும். வேற எவனையாவது திட்டிக்கிட்டே அறுத்துட்டோம்னு சொன்னா அந்த அறுவை பிராணி ஹராமாயிரும். அதனால இது விஷயம் பிஸ்மில்லா விஷயத்துல இரண்டாவது கவனம் செலுத்தணும். அடுத்ததாக எப்படி அறுக்கணும், எங்கே அறுக்கணும், அறுக்கக்கூடிய இடம் என்ன, கழுத்துல கத்தி வைக்கணும். ஹதீஸ்ல வந்திருக்குது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லி தந்திருக்கிறாங்க. சில நரம்புகள் அறுக்கப்பட வேண்டும். ஒன்று இரத்த குழாய், உணவு குழாய், அதே போன்று மூச்சு குழாய், இரண்டு இரத்த நாளங்கள். இந்த நான்கு அல்லது நான்கில் அதிகமானவை அறுக்கப்படும். இந்த நான்கு அறுக்கப்படாமல் எங்கேயாவது கத்தியை வச்சு குத்தணும், ரத்தம் வெளியே போகணும் அப்படிங்கிறது மட்டுமல்ல, ரத்தம் வெளியே போகணுங்கிறது மட்டும் சட்டம் இல்லை, முறையாக அறுக்கப்பட வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வளவு சொல்லியிருக்கிறார்கள். நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் ஷரீதத்தி ஷைத்தான், ஷைத்தானுடைய அறுவையை விட்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கிறார்கள். அது என்ன ஷைத்தானுடைய அறுவை? வஹியல்லதி துத்பஹு, வஹியல்லதி துத்பஹு வயுக்தஉல் ஜல்து ஃபலா யுஃப்ரா ஃபலா யுஃப்ரல் அவுதாஜ். அதாவது அது வெட்டப்படும், தோலை உரிக்கப்படும், ஆனால் அறுக்கப்பட வேண்டிய நரம்புகள் அறுக்கப்படாது. இதுதான் ஷைத்தானுடைய அறுவை என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே கழுத்திலே கத்தியை வைக்கும் பொழுது நாம் முறையாக அறுக்கவும் வேண்டும். அறுக்க வெட்டப்படக்கூடிய நரம்புகள் வெட்டப்பட்டிருக்கிறதா, மூச்சுக்குழாய் வெட்டப்படுகிறதா, அதே போன்று இது மாதிரி அதாவது உணவு குழாய் வெட்டப்படுகிறதா, இதுவெல்லாம் அவசியம் கவனத்தில் இருக்க வேண்டும். எதையும் அவசரத்தில் செய்யக்கூடாது. அறுக்கிறதுக்குன்னு நல்லது என்னங்கிற தனியாக ஒரு ஆளை நியமனம் செஞ்சிடும். இந்த அறுத்து முடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா அதுக்கு பிறகு உரிக்கிறது எப்படி, அதற்குரிய முறைகள் இருக்குது. அதான் பிராணியை ஹலாலாக்குறதுக்கு பிஸ்மில்லா சொல்லி அதை முறைப்படியாக அறுக்கும் போதுதான். பிஸ்மில்லா சொல்றது எதுக்காக சொல்றோம்? பிஸ்மில்லா என்று சொல்லும் பொழுது அந்த பிராணிகள் வேதனையை உணர்வதில்லை என்று ஆய்வுகள் நிரூபிக்கிறது. வேதனையை உணர்வதில்லை. எல்லாமே ஆய்வுபூர்வமாக ECG EEG ஆய்வு செய்து பார்த்திருக்கிறார்கள். பிஸ்மில்லா சொல்லி அறுக்கப்பட்ட பிராணிகள், பிஸ்மில்லா சொல்லப்படாமல் அறுக்கப்பட்ட பிராணிகள் பார்க்கும் பொழுது அல்லாஹ்வுடைய பெயரை கேட்டு உயிரை விடும் பொழுது அது நிம்மதியாக விடுகிறது. அதனால தான் ஹதீஸ்ல வந்திருக்கு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லக்கினு மௌத்தாக்கும் லா இலாஹ இல்லல்லாஹ். மரணத்திற்கு சமீபத்தில் இருப்பவர்களுக்கு நீங்கள் கலிமாவை தல்கீன் செய்யுங்கள். கலிமா சக்கராத்துடைய நிலையில் இருக்கிறவங்கள்ட்ட போய் கலிமா சொல்லணும்னு சொல்லக்கூடாது.
கலிமா சொல்லு, லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லு அப்படின்னு சொல்லக்கூடாது. அதை சொல்ல முடியாது அப்படின்னு ஏதாவது சொல்லிட்டா பெரிய பிரச்சனை ஆயிடும் ஈமானுக்கு. அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, பக்கத்துல இருந்து இங்க கலிமா ஓதுங்க, லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ். இதை கேட்டு விட்டு அவர் உயிரை விடும் பொழுது ஆனந்தமாக நிம்மதியாக உயிரை விடுவார். அது ஆடு மாடு மட்டுமல்ல, மனிதனுக்கும் அதுதான். அதனால் அல்லாஹ்வுடைய பெயர் அவ்வளவு முக்கியமானது. வெட்டப்படுகிற நரம்புகள் ஏன் வெட்டப்படுகிறது? ஒன்று, அதற்கு வேதனையை குறைக்கும். இது மூச்சுக்குழாய் உணவு குழாய் வழியாக கழுத்திலிருந்து ரத்தம் வெளியே பாய்கிறது என்று சொன்னால் மூளைக்கு ரத்தம் போகாது. அப்ப மூளையினுடைய உணர்வு துண்டிக்கப்பட்டுவிடும், மூளை இறந்து போய்விடும், அது வேதனையை உணராது. இதுக்கெல்லாம் விஞ்ஞான பூர்வமான காரணங்கள் நிறைய உண்டு. ஆனால் நாம் ஷரியாவுடைய பார்வையிலே இதை நாம் எப்படி எடுத்துக்கொள்கிறோம், முறையாக செய்ய வேண்டும். இன்னல்லாஹ கதப அல் இஹ்சான் அலா குல்லி ஷை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, எல்லா காரியங்களையும் சிறப்பாக செம்மையாக செயல்படுத்த வேண்டும் என்பதை கட்டாயமாக்கி இருக்கிறான். எனவே ஃபைதா கதல்தும் ஃபஅஹ்சினுல் கித்லா வஇதா தபஹ்தும் ஃபஅஹ்சினு தபஹ். நீங்கள் அறுத்தாலும் சிறந்த முறையில் அறுங்கள். இது மிருக வதை கிடையாது, மிருக வதை அல்ல. சிறந்த முறையில் அறுக்கக்கூடிய பிராணியை அறுத்தாலும் கூட நீங்கள் சிறந்த முறையில் அறுங்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சிறந்த முறையில் அறுப்பது என்று சொன்னால் மேலே சொன்னது போன்று செய்ய வேண்டும். அடுத்ததாக கத்தியை முன்னாடி போட்டு ஆட்டை படுக்க வச்சுட்டு கத்தியை தீட்டக்கூடாது. ஆனால் பல இடங்கள்ல கசாயிகளுடைய பழக்கம் அதுவாகத்தான் இருக்கு. கத்தியை தீட்டுறதுக்கு தனியாக ஒரு இடம் இருக்கும், அதற்கு முன்னாடி தீட்டும். சல்லாசனம் கேட்டாங்க, அந்த ஆட்டை நீ எத்தனை தடவை மோத்தாக்க பார்க்குறேன்னு கேட்டாங்க. அதனால் அப்படி செய்யக்கூடாது. ஒரு ஆட்டுக்கு முன்னாடி இன்னொரு ஆட்டை அறுக்கக்கூடாது. முறையாக கிபிலாவை முன்னோக்கி நின்று அறுக்க வேண்டும். இப்படி பல நிறைபாடுகள் இருக்கிறது. அதை நாம் நம்முடைய கவனத்திலே கொள்ள வேண்டும், அதன்படி செயல்பட வேண்டும். அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்தல்வானாக. இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த நம்முடைய பாலக்கரை வட்டார ஜமாத் உலமா சபையினுடைய நிர்வாகிகள், தலைவர்கள், செயலாளர்கள் சிறப்பான முறையில் அதற்கான ஏற்பாட்டை செய்திருக்கிறார்கள். அவசியமான நேரத்தில் நம்ம அசதுல்லா யூசுஃபியை பற்றி அசரத் அவர்களும் சொன்னாங்க, அவர் வட்டார நிகழ்ச்சியை கூட மாநில மாநாடு அளவுக்கு அதை பிரகடனப்படுத்தி அதற்கான முயற்சிகளை செய்வதில் ஒரு பெரிய முயற்சியில் ஈடுபடக்கூடிய நம்முடைய அசதுல்லா யூசுஃபி அவர்கள் அல்லாஹு தஆலா இந்த முயற்சியை அல்லாஹ் கபூல் செய்தருள்வானாக.
ஆமீன்.
நம்முடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ்வுக்கு பொருத்தமாக ஆக்கி அருள்வானாக.
ஆமீன்.
முறையாக அறுக்கக்கூடிய விஷயத்திலும் சரி, குர்பானியுடைய விஷயத்திலும் நிறைவாக நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்தருள்வானாக.
ஆடு இருக்கிற போது ஒரு ஆள் தான் இருக்கிறாங்க. அதை எப்படி செய்யணும்?
ஒரு ஆள் மட்டும்தான் இருக்கிறாங்களா?
பிடிக்க ஆள் இல்லை, நம்ம தான் இருக்கணும். கழுத்துக்கு ஆள் அமைச்சு தூக்கிக்கலாமா? எப்படி கழுத்து?
காலை வச்சு அமைக்கலாம், அமைக்கிட்டு அது.